அனைவருக்கும் வணக்கம். I'm doctor Nandhini. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ்னால் என்ன, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, யூசஸ் என்ன, இது வந்துட்டு இந்த மக்கள் வந்துட்டு எப்படி இதை மிஸ்யூஸ் பண்ணுற ஒரு சில பீப்புள் இருக்காங்க அப்படின்றத நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி அப்படின்றது டிஸ்கவர் பண்ணது டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள். இவர் வந்து இனிஷியலாக, அதாவது ஆரம்ப நிலையில் ஒரு அலோபதி மெடிக்கல் ப்ராக்டிஷனராக இருந்தார். அவர் வந்து ஒரு சர்டன் பீரியடில் தன்னை அவர் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட் அப்படின்றத ஒரு ரியலைஸ் பண்ணார். இதுக்கு அப்போ அதுக்கு அந்த காலகட்டத்தில் கேன்சருக்கு மெடிசன் அப்படின்றது எதுவும் இல்லை. ஸோ லேட்டர் ஆன் இவர் வந்து ஹோமியோபதி மெடிசனுக்கு மூவ் பண்ணுறாரு. அங்கே வந்து இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ் அப்படின்றத ரிசர்ச் பண்ணுறாரு, கண்டுபிடிக்கவும் செய்கிறாரு. இவரோட வியாதியை இவரே வந்து க்யூர் பண்ணிக்கவும் செய்கிறாருங்க. இப்படி தான் வந்து இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு டாக்டர் எட்வர்ட் பேட்ச்னால கொடுக்கப்பட்டது. இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ் எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, எதுக்காக வந்து மோஸ்ட்லி எதுக்காக வந்து பயன்படுது அப்படின்னா, நம்மளுடைய மனநிலை மாற்றக்கூடிய ஒரு மருத்துவமாக இது மருந்து அப்படின்றதுல ஒரு தெரப்பி, ஒரு ரெமெடி அப்படி தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த தெரப்பி, இந்த ரெமெடி வந்து நம்ம மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இந்த ரெமெடிக்கு உண்டுங்க. அப்படி தான் வந்து இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமெடி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு பயன்பாடாக இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு பிஸ்னஸ் லாஸ் அப்படின்னே நீங்கள் வந்து வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ் லாஸ் அப்படின்றப்போ அவங்களோட மைண்ட் செட்டில் என்ன இருக்கும்னா, லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும், ஒரு பொறுமைன்றது இருக்காது, ஒரு நம்பிக்கைன்றது அவங்க கிட்ட இருக்காது. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம கார்ஸ் ப்ளஸ் இம்பேஷன்ஸ் வந்து கொடுக்குறப்போ என்னாகும் அப்படின்னா, அந்த இடத்துல எங்களோட மனநிலையை அதை வந்து மாற்றக்கூடியதாக இருக்கும். இந்த கார்ஸ் அண்ட் இம்பேஷன்ஸ் வந்து கொடுக்குறப்போ, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், கார்ஸ் அண்ட் இம்பேஷன்ஸ் வந்து கொடுக்குறப்போ அவங்களுடைய மனநிலை வந்து ஒரு பாசிட்டிவாக மாறிடும். ப்ளஸ் அவங்களுக்கு அந்த பொறுமை, சகிப்புத்தன்மையும் இருக்கிறதுனால அவங்களோட ஆராவும் அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவாக ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் நல்லபடியாக கை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல அவங்க ப்ராஃபிட்டும் ஏர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடின்றது ஒர்க் ஆகுது இந்த மனுஷனுடைய உடல். ஓகே, இப்போ வந்து ஒருத்தருக்கு மாமியார் மருமக பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து எடுத்துப்போமே. இவங்களுக்கு வந்து நாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம இப்போ அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமே வந்து அவங்க மாமியார் தான் அப்படின்னு சொல்கிற போது இவங்களுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம்னா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு என்வி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு மேலே ஒரு லவ் வந்து க்ரியேட் ஆகணும், அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் இருக்கணும், ஒரு லவ் இருக்கணும், அவங்கள பிடிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவங்க மனநிலையை வந்துட்டு மாற்ற மாற்றக்கூடிய ஒரு ரெமடியாக நம்ம வந்து சூஸ் பண்ணி கொடுக்கணும். அவங்கள பார்த்தா அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அவங்க பண்ணது ஓகே, இது ஓகேடா, இதை வந்து சகிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மைக்கும் அவங்களுக்குள்ளார இருக்கணும், அந்த பொறுமையை அவங்க கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு ஹோலி கொடுக்குறோம், இம்பேஷன்ஸ் கொடுக்குறோம்.
இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்குறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இது நாளாக ஆக அவங்க மனநிலையை மாற்றி அவங்க மாமியார் பண்ணுறது, அவங்க எல்லா கேரக்டர்ஸ் வந்துட்டு அவங்க மாமியார் அப்படியே தான் இருந்தாலும் கூட இவங்க மனநிலை இங்கே மாறுறதுனால அந்த ஆரா அங்கே ரெஃப்ளெக்ட் ஆக ஆக எப்போவுமே மாற்றம்ன்றது நம்மளேருந்து தாங்க ஆரம்பமாகும். நாம் வந்து நமக்காக மாறலைன்னா யாரும் நமக்காகலாம் மாற்றிக்க மாட்டாங்க. அப்போ முதல்ல இந்த ஆரம்ப நிலை நாம் நம்மளை மாற்றிக்கிட்டோம்னா இந்த ஆரா மற்றவங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகிறப்போ அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை பக்கம் ஒரு அட்ராக்ட் ஆக ஆரம்பிப்பாங்க, அவங்களும் வந்து மாறிடுவாங்க. இப்படி தாங்க மாற்றம்ன்றது ஆரம்பமாகும். மாற்றம் நம்மளேருந்து தான் ஆரம்பமாகும். அப்போது இவங்களுக்கு இந்த ஹோலி இந்த இம்பேஷன்ஸ்லாம் கொடுக்குறப்போ இவங்களுக்கு இந்த மனநிலை வந்து மாறும்போது அவங்கள பார்த்தா ஓகே இவங்க என்ன பண்ண பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட மதர் இன்லாவோட எண்ணங்களும் அந்த இடத்துல மாற ஆரம்பிச்சிடுது. இப்படி தான் வந்து இந்த Bach flower remedies work out ஆகுது. இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸை சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதாவது வெளிப்படையாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸில் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஒரு ஃபியர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ட்ரீம் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், லவ் ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரி, இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ்லேயே தீர்வு இருக்குது. அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஹோமியோபதி மெடிக்கல் ப்ராக்டிஷனர் கிட்டேயோ இல்லை இந்த பேட்ச் ஃப்ளவர் தெரபிஸ்ட் கிட்டேயோ போனாலே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக க்யூர் ஆகிடுங்க. இதை தான் வந்து நிறைய பேர் வந்து ஒரு வசிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து ஒரு வசிய தீர்த்தம் வாங்குறது, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ப்ராப்ளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசிய தீர்த்தம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு லேக்ஸ் கணக்கில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த வசிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது எல்லாமே இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸை தான் அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது ஹோமியோபதி டாக்டர் கிட்ட, மெடிக்கல் ப்ராக்டிஷனர் கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மருத்துவத்தையும் அந்த கவுன்சிலிங்கையும் நீங்கள் வந்து இந்த வசி தீர்த்தம்ன்ற ஒரு பேரில் லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாற வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கோரிக்கை. ஏன்னா இதை நிறைய மிஸ்யூஸ்லாம் நடக்குதுன்றத ஒரு காரணத்தின் அடிப்படையில் இது ஓப்பனாக சொல்ல வேண்டிய ஒரு அவசியமாக ஆயிடுச்சு. So please don't mistake me. இது வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ் கிட்ட போனாலே உங்களுக்கு வந்துட்டு க்யூர் ஆகிடும்ன்றது தான் உண்மை. இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸை தான் வசிய தீர்த்தமாகவும் பயன்படுத்தப்படுது. அவங்க ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்க்கோ, லவ் ப்ராப்ளம்ஸ்க்கோ, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கோ எல்லாத்துக்குமே வந்து இதுதான் வந்து பயன்படுத்தப்படுது. சரி, ஓகேங்க, இது பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸோட இன்ட்ரடக்ஷன் நான் வந்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ்க்கும் நம்மளுடைய பிறவி குணங்களான ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கான அதனுடைய குணக்கும் குணத்துக்கும் எப்படி வந்துட்டு மேட்ச் பண்ணுறது, அது எப்படி நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம tarot கார்ட்ஸ்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே, இது வந்து குரூப் ஒன், இது வந்து குரூப் டூ அண்ட் இது வந்து குரூப் த்ரீ. இது மூணில் நீங்கள் எந்த குரூப் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான மெசேஜ் ஏஞ்சல் கைடன்ஸ் இது. ஓகே, உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் இன்னும் குரூப்பை வந்து பிக் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஒரு நிமிஷம் வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் திரும்பவும் அந்த குரூப் எது வந்துட்டு உங்களை கால் பண்ணுதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வேணால் உங்களுக்கான ஒரு மெசேஜ் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து குரூப் ஒன், இது குரூப் டூ, இது குரூப் த்ரீ. இதில் எது வந்துட்டு நீங்கள் பிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பைல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. Okay fine. இப்போ குரூப் ஒன் வந்துட்டு பிக் பண்ணவங்களுக்கான மெசேஜ், உங்களுக்கான கார்ட்ஸை நான் காட்டிடுறேன். ஓகே, ஃபேண்டாஸ்டிக். ஓகே, இதில் வந்து நீங்கள் ஃபர்தராக யாராவது பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் போடணுன்னு, இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஷிப் போடணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். Because அதில் நீங்கள் ஏமாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் பார்ட்னர்ஷிப் பக்கம் தயவுசெய்து போயிடாதீங்க. அண்ட் உங்களை யாராவது ஹர்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடுவீங்க. But it happens individually. நீங்கள் இண்டிவிஜுவலாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஜெயிக்க முடியும். பார்ட்னர்ஷிப் பக்கம் போயிடாதீங்க. It hurts, இன்னும் ஹர்ட் ஆவீங்க. ஸோ இண்டிவிஜுவலாக இருந்தால் அந்த சக்தியெல்லாம் எனக்கு இருக்கா அப்படின்னு வந்து கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கே நிறைய இருக்குங்க. ஏன்னா இறைவன் வந்துட்டு சும்மா சாதாரணமால எல்லாருக்குமே ஒரு தனியாலாம் விட்டுற மாட்டார். ஒருத்தர் வந்து தனியாக நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்கள காப்பாற்றிக்கவும் தெரியணும், மற்றவங்களை காப்பாற்றிக்கவும் தெரியணும். அப்படி இருக்கிற ஒருத்தரால் மட்டும்தான் இண்டிவிஜுவலாக இறைவன் வந்து நிற்க வைப்பார். நீயே வழியை கண்டுபிடிச்சி நீயே உன்னோட லைஃப்பை செட்டில் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லக்கூடியது கோடியில் ஒருத்தருக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கான வழியை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க தெரியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வழியை உங்களுக்காகவே தேர்ந்தெடுக்க தெரியும். நீங்கள் பார்ட்னர்ஷிப் பக்கம் போக வேணாம், நீங்கள் இண்டிவிஜுவலாகவே ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் சிகரத்தை தொடுவீங்க.
கண்டிப்பாக நீங்கள் சிகரத்தை தொடுவீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் டவுட் பண்ணாதீங்க, செல்ஃப் டவுட் வேணால். அப்பப்போ டைம் எடுத்துக்கோங்க, ஷார்ட் நேப் எடுத்துக்கோங்க, நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா எந்தெந்த டைமில் என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அந்தந்த டைமில் அது கரெக்டாக நடக்கும். இறைவன் வந்துட்டு சொல்லிட்டெல்லாம் செய்ய மாட்டார், திடீர்னு செய்வார். அது என்ன ஏதுன்ட்டு அன்எக்ஸ்பெக்டடாக தான் உங்களுக்கு வந்து தெரியும். எப்போவுமே தெரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் என்னங்க வந்து கிக் இருக்க போகுது. அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்கு சேஞ்சஸ் வரும், ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு ஷாக்கிங் நியூஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு எமோஷன் நல்லா இருக்கும் இல்லையா? ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எமோஷ்னல்னால் ஒரு நான் பாசிட்டிவாக சொல்கிறேன், ரொம்பவே ஒரு ஹாப்பியாக ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறது எல்லாமே ஒரு திடீர்னு அன்எக்ஸ்பெ அன்எக்ஸ்பெக்டட் ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் தாராளமாக தனியாகவே நின்று செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. Wish you good luck. And group two choose பண்ணவங்களுக்கு இது உங்களுடைய ரீடிங்ஸ், உங்களுடைய மெசேஜிங்க. நான் கார்ட்ஸ் முதல்ல காட்டிடுறேன். Ten of Cups, Ten of Swords, Queen of Cups, the Empress and uh, the Princess of Pentacles. Beautiful cards இல்லை? <laughs> ஓகே, இதில் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக்காக ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் பற்றி சொல்லுது. இது குரூப் ப்ரெடிக்ஷன் அப்படின்றதுனால டேக் what ever resonates, உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமில் இருக்கீங்க, சில பேருக்கு பிரேக்கப்பில் இருக்கீங்க, டைம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கா, மேரேஜ் வந்துட்டு ஆகணும், மாப்பிள்ளை கிடைக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ப்ரப்போசல்ஸ் பார்க்குறாங்க, வெயிட் லிஸ்ட்டில் இருக்காங்க, இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, இது வந்துட்டு செட் ஆகுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் நடந்துடும், பயப்படவே வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம் வந்திருக்கு. நான் குரூப் ஏக்கு இந்த பரிகாரம் சொல்லலை, அதாவது பைல் ஒன்க்கு பரிகாரம் சொல்லலை, because எனக்கு அதில் எந்த ஒரு பரிகாரமும் வரலை. பட் ஆனால் இந்த குரூப் டூக்கு எனக்கு பரிகாரம் வந்திருக்கு. So I wish to share with you. ஹனுமானுக்கு வெத்தலை மாலை வந்து இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமையில் கட்டி போட்டுட்டு வாங்க, வெத்தலை மாலை வந்துட்டு கட்டி போட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக கை கொடுக்கும். இது யாருக்கு வந்து ரெசனேட் ஆகுதுன்றது எனக்கு தெரியாது, பட் உங்களுக்கு ரெசனேட் ஆகிறவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கு. So please proceed. ஹனுமனுக்கு வெத்தலை மாலை கட்டி போட்டுட்டு வாங்க. இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை கட்டி போகிறதுக்குள்ளார உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். பிரேக்கப் இருந்தால் கூட உங்களுக்கு உங்களுக்கு என்ன விடை கிடைக்கணுமோ அது கிடைச்சிடும். It can be positive, it can be either positive or negative. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வரப்போகிற லைஃப் ஒரு நல்ல லைஃபாக தான் நிச்சயமாக அமையும்.
அண்ட் நீங்கள் வந்து யாருக்காவது இப்போது மேரேஜ் போகணும், மேரேஜ் பார்ட்டிலாம் ஈவெண்ட்லாம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இப்போது ஒரு ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு உங்களுக்கும் ஒன்று ஒரு ப்ரப்போசலும் காத்துட்ருக்கு. இது யாருக்கு ரெசனேட் ஆகுதுன்றது எனக்கு தெரியாது. பட் ஆனால் இதை ரொம்ப இந்த குரூப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி இது வந்து ரிலேஷன்ஷிப் பற்றி தான் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடு ஹோப்போனோப்போ ப்ரேயர் தெரிஞ்சிச்சுன்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஃபோர் வேர்ட்ஸ் நீங்கள் சொல்லி அதை வந்து ப்ரேயர்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுங்கள். உங்கள் குரூப் மாதிரி நீங்களும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக மாறிடுவீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் மாறிடுவீங்க. Wish you good luck. And group three choose பண்ணவங்களுக்கு உங்களோட கார்ட்ஸ் நான் ரீட் பண்ணுறேன். The Sun, the Seven of Cups, the Ace of Cups, the High Priestess and uh, the Five of Wands. Hmm. Okay, இது ட்ராவல் பற்றி தான் சொல்லுது. இன்கேஸ் யாராவது ட்ராவல் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க, ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எஸ்பெஷலி மெடிக்கல் ரிசர்ச்குள்ளார இருக்கீங்க, இல்லை ஆர்டிஸ்ட் இருக்கீங்க, எனி ப்ரொஃபஷன், அந்த ஆர்டிஸ்டிக் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம்னே சொல்லலாம். இந்த வருஷம், இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம். அதாவது ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப்டர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்கு. புதுசாக என்ட்ரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக உங்கள் ப்ரொஃபஷனில் என்ட்ரி கொடுக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரிசர்ச் பண்ணாலும் அது உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அண்ட் இதில் உங்களுக்கு கண்டிப்பாக கம்பெனி தேவை. குரூப் ஏ சூஸ் பண்ணவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகாது. குரூப் சி சூஸ் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So go with the help. நீங்கள் எந்த ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த ஹெல்ப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களை தேடி வரும். நீங்கள் அந்த ஹெல்ப் எடுத்துக்கோங்க. டெஃபினட்டாக you can achieve. இதுதான் வந்து இன்றைக்கி உங்களுக்கான ஒரு ப்ரெடிக் ப்ரெடிக்ஷனாக இந்த ஏஞ்சல் கைடன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் நியூ மூன் ப்ரேயர் வர்ஷிப் பண்ணுறவங்களுக்கு எஸ்பெஷலி அந்த அவங்களுக்கு ஒரு மெசேஜ் இதில் ஒன்று இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். நியூ மூன் அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு விரதம் இருக்கீங்க, ரிச்சுவல்ஸ் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக அது நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். Because அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே உங்களுக்கு கை கொடுத்த ரொம்பவே கை கொடுக்கறதா இருக்கும். அது இது வரைக்கும் உங்களை காப்பாற்றிட்டு தான் இருக்குது. நிறைய விஷயங்களை நீங்கள் அந்த நியூ மூன் ரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு கை கொடுத்துருக்கு. உங்களுக்கு தெரியாமலே சில விஷயங்களில் வந்து அது உங்களை காப்பாற்றியும் கொடுத்துருக்கு. அதனால் இந்த நியூ மூன் வர்ஷிப் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியாது. பட் என்ன ரிச்சுவல்ஸ் பண்ணாலும் அதை ப்ளீஸ் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை நிறுத்திடாதீங்க.
அண்ட் இதில் யாராவது பெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கீங்க, அதாவது பப்பி பெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, any pet, any kind of pet, cat, any pet வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெட் நீங்கள் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு பாசிட்டிவ் கர்மாவாக இருக்குது. அண்ட் இது வந்து யாருமே நினைக்கல அப்படின்ற ஒரு பட்சத்தில் நீங்கள் யாருக்காவது இந்த நாய்க்கு பூனைக்குன்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ஆஃபர் பண்ணுறது, அதுக்கு சாப்பாடு போடுறது, அதுக்கு ஏதாவது ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து கொண்டு போய் காட்டு, ஏதோ ஒன்று நீங்கள் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கீங்கன்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் கர்மாவாக மாறி அது இந்த வருஷம் முழுக்க இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அது வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் கேரி ஆன். அந்த ஒரு நல்ல, அதாவது குரூப் த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கர்மா இப்போ ஆக்டிவேட் ஆகிருக்கு, அது உங்களை வந்து வழி நடத்துங்க. இதுதான் இந்த குரூப் த்ரீயோட ப்ரொடக்ஷன். உங்களுக்கு பரிகாரம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த ஒரு பரிகாரமும் வரல, பட் ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்குது, அது என்னால் ஷியோராக சொல்ல முடியும். ஓகே, உங்களுக்கு இப்போது இந்த ஏஞ்சல் மெசேஜ் ஒரு போனஸ் மெசேஜ் இந்த மூணு குரூப்புக்குமே. Okay, first group A choose பண்ணவங்களுக்கான ஒரு message, transformation, death and rebirth. Transformation, உங்களுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த வருடத்துலேருந்து ஆரம்பமாகும். மோஸ்ட் ப்ராபப்ளி அடுத்த வருஷத்துலேருந்து இதுக்கான எஃபெக்ட்டு, நீங்கள் போட்டதுக்கான ஹார்ட் ஒர்க்கான எஃபெக்ட் எல்லாமே ரொம்ப நிறைய ரொம்ப நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு இந்த வருஷமே தெரிய தெரிய ஆரம்பிச்சிருக்கும். பட் ஆனால் இன்னும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, இன்னும் வெயிட்டிங் ஸ்டேட்டில் தான் இருக்கீங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் அடுத்த வருஷத்தில் நீங்கள் தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் குரூப் டூக்கான bonus message, okay, Princess of Swords. Okay fine. இதில் நீங்கள் ரொம்பவே ஒரு விஷயத்தை தாட்ஸையோ உங்கள் ஆக்ஷனையோ இது வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. சில பேர் அடிக்ஷன்ல வந்துட்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. உங்களுக்கான நல்ல நேரம் இதோ இப்போவே வந்துடுச்சு. இதுதான் வந்துட்டு ஏஞ்சல் உங்களுக்கு கொடுத்துருக்க அடிஷ்னல் மெசேஜ். கண்டிப்பாக அந்த அடிக்ஷன்லேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். அந்த டாக்ஸிக் தாட்ஸு, டாக்ஸிக் பீப்புளெலாம் இருக்காங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களாவே ரிலீவ் ஆகிடுவாங்க. இதுக்கு நீங்கள் ஹோப்போனோப்போ, நான் சொன்னபடி இந்த ஹோப்போனோப்போ ப்ரேயர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் குரூப் த்ரீக்கான bonus message, Eight of Pentacles. Okay fine. இதில் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் இருக்காங்க, இல்லை வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து சேர்வாரா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு சிலர் நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட வெயிட் பண்ண ஒரு விஷயமெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போது நீங்கள் அதை எல்லாத்தையுமே அந்த பாசிட்டிவிட்டியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரத்துக்கு நீங்கள் வந்தாச்சு. அந்த சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு டிவைன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துடும். அந்த டிவைன் சப்போர்ட், டிவைன் கைடன்ஸ்ன்றது உங்களுக்கு கொடுக்கும். இது மனுஷங்க மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. டிவைன் சப்போர்ட் இருந்தாலும் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல் தான். இதுதான் உங்களுக்கு குரூப் த்ரீக்கான additional message given by the angels. சரி, ஓகேங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு ரெசனேட் ஆயிருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சிருக்கோங்க, அதையும் நான் படிக்கிறேன். உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ரீடிங்ஸ் பண்ணணுன்னாலும் கூட என்னை அப்ரோச் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கூட நீங்கள் கேளுங்க. இன்கேஸ் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூட என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay, until it's bye from Nandhini. Bye.